இப்போ நம்ம சொருவி முடிச்சாச்சு. நம்ம கட் பண்ணிட்டோம்னாலே நமக்கு வந்து ஷேப் வந்து கரெக்டாக வந்துடும். அதாவது டைமண்ட் டிசைனுக்கு வரும் பார்த்தீங்களா, அந்த ஷேப் வந்து கரெக்டாக வந்துடும். இனிமேல் நீங்கள் வந்து அப்படியே கண்டினியூஸாக போட வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சொருவி முடிச்சாச்சு. எக்ஸ்ட்ரா இருக்கிற வயர் எல்லாமே நீங்கள் என்ன பண்ணணும்னா கட் பண்ணியும் விட்டுறலாம். வயரை கட் பண்ணி விட்டுருங்க. இப்போது திரும்பவும் டைமண்ட் டிசைனுக்கு போட வேண்டியதுதான். இருக்கிற நாட்டை வந்து கரெக்டாக இறுக்கி போடுங்க. இந்த சொருகுனதுக்கப்புறமா நம்ம போடுற நாட்டை டைட்டாக போட்டிங்கனாலே உங்களுக்கு கூட ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிரும். பாருங்கள், இந்த இடத்துல கிராஸாக வந்துருச்சு. இப்போ இதை ஃபுல்லாகவே கண்டினியூஸாக போடணும். இந்த இடத்துல பாருங்கள், சொருவி விட்ட இடம் வந்து நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நமக்கு வந்து டிசைன் வரணுன்றதுனால சில ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி போடணும். இந்த கூடை போடும்போதும் சரி, 4 4க்கு 4 அந்த மாதிரி போடும்போதும் சரி, நம்ம வந்து சில ட்ரிக்ஸ் ஃபாலோ பண்ணால் தான் நமக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் வரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கண்டினியூஸாக போட வேண்டியதுதான். அதே மாதிரி சிங்கிள் டாட் வரணுன்னாலும் நம்ம இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் போடணும். டாட் டிசைன் கூட அந்த மாதிரி போடும்போது இப்போ இதே மாதிரி கண்டினியூஸாக போட்டுகிட்டே வாங்க. நீங்கள் எல்லோ கலர் வயரை கட் பண்ணி விட்டு சொருவி விட்டாலே உங்களுக்கு என்ன பண்ணணுன்னா அந்த இது ஃபினிஷிங் வந்து வந்துடும். வேறு ஒன்றுமே இல்லை. நம்ம ரெண்டு பக்கம் இது மாதிரி பண்ணியிருக்கிறோம். இதே மாதிரி இன்னும் ரெண்டு பக்கத்துலேயும் ஒரே மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு கூடையோட ஷேப் வந்து கரெக்டாக கிடச்சிரும். நீங்கள் சிங்கிள் கலரில் தான் போடுறீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி டபுள் கலரில் எனக்கு எந்த மாதிரி டிசைன் வந்தாலும் போடுறீங்கன்றப்போ எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல ஸ்பேஸ் விழுக்கிற மாதிரியே தான் நமக்கு வந்து அந்த பக்கமும் ஸ்பேஸ் வந்து இருக்குது. அடுத்தது இதே மாதிரி டைமண்ட் டிசைனை இந்த பக்கம் போட்டு கம்ப்ளீட் பண்ணிடணும். கம்ப்ளீட் பண்ணிட்டாலே நமக்கு வந்து கூடையில் வந்து இந்த செகண்ட் பார்ட்டும் கம்ப்ளீட் பண்ணிடுவோம். இப்போ இதை ஃபுல்லாகவே போட்டு முடிச்சிடுங்க. பாருங்கள், இதில் ரெண்டு போட்டிருக்கிறோம். அடுத்து இந்த ரெண்டுத்தையும் வச்சு போட்டு முடிச்சிடுங்க. அடுத்தது பார்டரையும் போட்டு முடிச்சிடுங்க. போட்டு முடிச்சுட்டு அடுத்த சைடு ஆப்போசிட் சைடு எப்படி பண்ணலான்றதையும் பார்த்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி போட்டு முடிச்சிட்டோம். உங்களுக்கு கரெக்டாக டைமண்ட் டிசைனுக்கு வந்துருச்சு. இதே மாதிரி தான் இந்த பக்கமும் போட்டிருக்கிறோம். இப்போது பாருங்கள், மேலே போட்டிங்கன்னா அதே மாதிரி டைமண்ட் டிசைனில் தான் நமக்கு கிடைக்கும். இந்த இருக்கிற நாட் எல்லாமே போடணும், கண்டினியூஸாக போடணும். அதே மாதிரி இந்த பக்கமும் நம்ம வந்து கார்னர் திருப்பணும், அதையும் பார்த்துடலாம். பாருங்கள், இந்த எல்லோ கலர் வயரை என்ன பண்ணணும்னா பிடிச்சிட்டு கட் பண்ணி விட்டுட்டு சொருவி விட்டுருங்க. இந்த எல்லோ கலர் போட்டோன்னா டபுள் கலராக வரும். அதனால் என்ன பண்ணணும்னா கட் பண்ணி சொருவி விட்டுற வேண்டியதான்.
நம்ம ஃபஸ்ட்டே கட் பண்ணிடலாம். நம்ம சேனலில் நிறைய கூட மாடல் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கிறோம். தேவைப்படுறவங்க பார்த்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ளேலிஸ்ட்டில் எல்லா வீடியோவும் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் வீடியோ இருக்குது. ஹேண்டில் மாடல் வந்து நிறைய ஹேண்டில் மாடல் ஒரு 15-20 டைப்பில் வந்து ஹேண்டில் மாடல் வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அதை பார்த்துக்கோங்க. நிறைய ஹேண்டில் மாடல் வந்து நம்ம போட்டாச்சு, அதை பார்த்துக்கோங்க. இந்த இதுலேயும் ஒரு ஹேண்டில் மாடல் வந்து நெக்ஸ்ட்டு இந்த ஹேண்டில் மாடலை தனியாகவே ஒரு வீடியோவாக போடுறேன், அதை பார்த்துக்கோங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா இதையும் என்ன பண்ணுன்னா சொருவிட்டே வரணும். இந்த மாதிரி சொருவி முடிச்சுட்டு ஒரு 4-5க்கு சொருவினாலே நமக்கு போதும். சொருவி முடிச்சிட்டதுக்கப்புறமா நம்ம திரும்ப நாட்டு எல்லாமே போட வேண்டியதுதான். அதே மாதிரி இந்த பக்கமும் நம்ம என்ன பண்ணணும்னா கட் பண்ணிவிட்டு சொருவி விட்டுற வேண்டியதான். பாருங்கள், இந்த பக்கமும் இருக்குது பார்த்தீங்களா, அதை கட் பண்ணி விட்டுட்டு சொருவி விட்டுருங்க. இந்த கூடையில் கார்னர் டேர்ன் பண்ணிட்டாலே நமக்கு வந்து என்ன பண்ணணும்னா கூடை ஃபுல்லாகவே நீங்கள் போட்டு கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. நம்ம வந்து நிறைய கூடை போட்டிருக்கிறோம். நம்ம கிராஸ்கட் கூடை போட்டிருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் முடிச்சு எல்லா விதமான கூடைகளும் போட்டிருக்கிறோம். சாதாரண முடிச்சு கூடை, அப்புறம் டியூப் கூடையில் போட்டிருக்கிறோம், அப்புறம் அன்னாச்சி பழ கூடை, இந்த மாதிரி நிறையா கூடை மாடல் போட்டிருக்கிறோம். தேவைப்படுறவங்க Kaitholil Kalanchiyam யூடியூப் சேனலை பார்த்துக்கோங்க. நம்ம எம்மி டேஸ்டி ரெசிபி Kaitholil Kalanchiyam ரெசிபீஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரெசிபி வீடியோ எல்லாமே போட்டுட்ருக்குறோம், அதையும் பார்த்துக்கோங்க. Kaitholil Kalanchiyam ரெசிபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் யூடியூப் சேனல், அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கண்டினியூஸாக நம்ம சொருவி முடிச்சுட்டு நீங்கள் அப்படியே நாட்டு எல்லாமே போட்டுகிட்டே வர வேண்டியதான். எந்த இடத்துலையும் நீங்கள் ஸ்டக் ஆக வேண்டிய தேவையே இல்லை. இதே மாதிரி ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இதை போட்டு முடிச்சுட்டு அந்த வயரை கட் பண்ணி விட்டுட்டு நாட்டு எல்லாமே போட்டுக்க வேண்டியதான். இப்போ இந்த நாட்டு எல்லாமே கண்டினியூஸாக போட்டுகிட்டே வாங்க.
பாருங்கள், இதை ஃபுல்லாகவே போட்டுகிட்டே வாங்க. அடுத்தது இந்த வயரையும் அந்த எல்லோ கலர் வயர் உள்ளக்க சொருவி இருக்கும் அந்த இடமும் நம்ம வந்து அந்த இடம் எல்லோ கலர் உள்ளே சொருவி இருக்கணும் பார்த்தீங்களா, அது கொஞ்சம் பள்ளமாக தான் இருக்கும். அதுக்கடுத்து மேலே போட போட நமக்கு ஒன்றும் இருக்காது. அதனால் இந்த இடத்த கொஞ்சம் நல்லா பார்த்து டைட்டாக போடுங்க. கொஞ்சம் ஸ்பேஸ்லாம் விழும், அதை கொஞ்சம் இருக்கலாக பிடிச்சிட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இந்த மீதம் இருக்கிற எல்லா நாட்டையும் கண்டினியூஸாக போட்டுகிட்டே வரணும். போட்டுகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பக்கமும் டைமண்ட் டிசைனுக்கு வந்துடும். பாருங்கள், இந்த 4 கலர் நாலுமே வந்துருச்சு. 4 அப்படியே ஸ்ட்ரைட்டாக போட்டுகிட்டே வர வேண்டியதுதான். போட்டுகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஃபுல்லாகவே போட்டோன்னா டைமண்ட் டிசைனுக்கு வந்துடும். இப்போ நான் உங்களுக்கு போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதே மாதிரி தான் போட்டுகிட்டே வரணும். ஒரு பார்டரும் போட்டு முடிச்சிடுங்க. நான் போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். உங்களுக்கு காட்டும்போது பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் போட்டு முடிச்சிட்டேன். இந்த மாதிரி டைமண்ட் டிசைனுக்கு வந்துருச்சு. இப்போ போட்டு முடிச்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா இந்த பக்கமும் அதே மாதிரி போடணும். இந்த பக்கமும் பாருங்கள், வயரை நம்ம வந்து கட் பண்ணி சொருவி விட்டுட்டோம். சொருவினதுக்கப்புறமா அப்படியே பார்டர் டிசைனை போட்டுகிட்டே வர வேண்டியது தான். இந்த கூடையை வந்து நான் ஒரே நாளில் போட்டு முடிச்சிட்டேன். இதை நீங்கள் உங்களுக்கு சீக்கிரமாக போட முடிஞ்சிச்சுன்னா சீக்கிரமாகவே போட்டு முடிச்சிருவீங்க. இதை ஒரே நாளில் நம்ம பின்னிடலாம். இந்த இடத்த மட்டும் நல்லா டைட்டாக போடணும். அதை தான் திரும்ப திரும்ப நான் காட்டிகிட்ருக்கிறேன். இந்த இடத்த டைட்டாக போட்டுக்கோங்க. இப்போது இதை டைட்டாக போட்டேன். போட்டதுக்கப்புறமா இருக்கிற எல்லா நாட்டையும் போட்டு முடிச்சிடணும். இப்போ இது ஃபுல்லாகவே வரிசையாக மேலே வரைக்கும் போட்டுகிட்டே வரணும். Kaitholil Kalanchiyam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வயர் கூட ஐட்டம் எல்லாமே சேல்ஸ் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. காண்டாக்ட் நம்பர் 8610070981 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. இப்போது இதே மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா மேலே வரைக்கும் போட்டுகிட்டே வரணும். நம்ம இந்த கூடையில் வந்து ஃபுல்லாகவே இதே மாதிரி டைமண்ட் டிசைனுக்கு வரணும். அதை நோட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதை ஃபுல்லாகவே போட்டு முடிச்சிடுங்க. நம்ம இந்த சைடு எப்படி போட்டோமோ அதே மாதிரி இந்த பக்கமும் போட்டுக்கணும். இப்போ போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். இனிமேல் நீங்கள் போட வேண்டியது என்னென்னா, இது ஃபுல்லாகவே நீங்கள் டைமண்ட் டைமண்டாக வரும். இதை ஃபுல்லாகவே நீங்கள் கூட ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிடுங்க. நான் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு காட்டுறேன். இதே மாதிரி டைமண்ட் டிசைனில் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடுங்க. கூடையோட ஃபினிஷிங் வரும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ பாருங்கள், நான் வந்து கூடையை ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ ஃபினிஷ் பண்ண இதுதான் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இந்த பக்கம் பாருங்கள், கார்னர் டேர்ன் பண்ணதுக்கு மேலே 1 2 3 4 4 டைமண்ட் போட்டு முடிச்சிருக்கிறேன். ஒரு டைமண்ட், அதுக்கு மேலே ஆஃப் டைமண்ட் போட்டு முடிச்சிருக்கிறேன். இந்த மாதிரியும் நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. கிராஸாக இந்த மாதிரி பண்ணிங்கன்னா 4 இருக்கும், 4 டைமண்ட் இருக்கும். அதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கூடையை ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணிடுங்க. ஃபினிஷ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கூடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அழகாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே இருந்து மேலே வரைக்கும் அதே மாதிரி டைமண்ட் டிசைனுக்கு தான் கிடச்சிருக்குது. இந்த மாதிரி நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சுற்றி எல்லாமே டைமண்ட் டிசைனில் ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபுல்லாகவே டைமண்ட் டிசைனில் தான் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் கரெக்டாக பார்த்து கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த முக்கோணமாக இந்த இடத்துலலாம் நம்ம டேர்ன் பண்ணது தெரியுது உங்களுக்கு. இந்த மாதிரி டேர்ன் பண்ணதுக்கப்புறமா நம்ம எல்லாமே பண்ணோம், ஒர்க் எல்லாமே பண்ணோம். இது எல்லாமே ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வந்து கூடை ஃபுல்லாகவே போட்டதுக்கப்புறமா நம்ம வந்து கூடையை எப்படி ஃபினிஷ் பண்ணலான்றதையும் பார்த்துடலாம். பாருங்கள், ஃபுல்லாகவே டைமண்ட் டிசைன் தான். இந்த இடத்துல வயர் வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணி விட்டுருக்குறோம். அது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த இடத்துல மொத்தம் 4 பக்கத்துலேயும் சொருகி விட்டுருக்குறோம் வயர். இப்போ சொருவினதுக்கப்புறமா நம்ம மேல் பகுதி ஃபுல்லாகவே போட்டுகிட்டே வந்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி கண்டினியூஸாக நம்ம வந்து கிராஸ் கிராஸாக எல்லாமே போட்டுகிட்டே வந்துட்டோம். நம்ம அந்த கட் பண்ணி சொருவி விட்டதுக்கப்புறமா இருக்கிற எல்லா நாட்டையும் போட்டுகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டைமண்ட் டிசைனுக்கு உங்களுக்கு கூட கிடச்சிரும். இப்போது நம்ம இந்த மாதிரி கூட போட்டதுக்கப்புறமா நம்ம வந்து எப்படி வந்து ஃபினிஷ் பண்ணலான்றதை பார்ப்போம். அதாவது வயரை எப்படி சொருவி விடலாம் அப்படின்றதையும் பார்த்துடலாம். இப்போ கூடையை வந்து இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இதை டேர்ன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த கூடையை வந்து அப்படியே திருப்பிக்க வேண்டியதான். நம்ம கூடை சாதாரண கூடையெல்லாம் எப்படி திருப்புவீங்களோ அதே மாதிரி திருப்பிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா கூடை சொருவுனது ரொம்ப ஈஸியாக சொருவிடலாம். சப்போஸ் நீங்கள் வந்து கூடையில் வந்து ஃபுல்லாகவே வச்சுக்கிட்டு போட்டிங்கன்னா, அதாவது இந்த ஒரே பக்கமாக வச்சுட்டு போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு சொருவுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். டேர்ன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கூடையை வந்து சொருவ ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி டேர்ன் பண்ணிடுங்க. இப்போது டேர்ன் பண்ணதுக்கப்புறமா நம்ம கூடை எல்லாமே சொருவணும். சொருவுறதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி தான் உங்கள் கூடையோட ஃபினிஷிங் நீங்கள் போட்டிருக்கிறீங்க. இப்போது சொருவுறது எப்படின்றதையும் பார்த்துடலாம். இதில் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நாட்டில் சொருவக்கூடாது. நீங்கள் கிராஸ்கட் கூட போடும்போது எப்பயுமே ஃபஸ்ட்டு நாட்டில் சொருவக்கூடாது. ஃபஸ்ட் நாட்டில் சொருவுனீங்கன்னா உங்களுக்கு கூட வந்து அப்படியே கலந்துட்டு வரும் நாட் எல்லாமே. அதனால செகண்ட் நாட்டில் தான் எப்பயுமே சொருவணும். அதை நோட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துட்டு செகண்ட் நாட்டில் சொருவிக்கோங்க. நான் காட்டுறேன், நல்லா பக்கத்தில் வச்சு தான் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கிறேன். இந்த மாதிரி சொருவி விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து இதை கீழே வரைக்கும் சொருவி விட்டுக்கோங்க.
இதை இந்த மாதிரி நம்ம வந்து லாட் எல்லாமே போட்டு சொருவி விட்டுற வேண்டியதான். இது எல்லாமே இந்த பக்கம் சொருவி விட்டுற வேண்டியதான். அதே மாதிரி லெஃப்ட் சைடும் எடுத்துக்கோங்க. இந்த ஃபஸ்ட்டு நாட்டை விட்டுட்டு செகண்ட் நாட்டில் எல்லாமே சொருவணும். இனிமேல் நீங்கள் போடுற சொருவுறது எல்லாமே ஃபஸ்ட்டு நாட்டை விட்டுட்டு செகண்ட் நாட்டில் சொருவணும். கிராஸ்கட் கூடையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செகண்ட் நாட்டில் சொருவுறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா இல்லைனா ஃபஸ்ட் நாட்டில் சொருவினிங்கன்னா உங்களுக்கு கூடை வந்து கலண்டு வந்துடும். அதனால் செகண்ட் நாட்டில் எப்பயுமே சொருவணும். அதே மாதிரி நார்மல் not கூடையாக இருந்தால் மூணாவது நாட்டில் சொருவலாம். நார்மல் not கூடையில் நீங்கள் ரெண்டாவது நாட்டில் சொருவினாலும் பிரச்சனை கிடையாது. மூணாவது நாட்டில் தான் நம்ம வந்து எப்பயுமே நார்மல் not கூடையை வந்து சொருவோம். அதை நோட் பண்ணிக்கோங்க. கிராஸ்கட் கூடைனா ரெண்டாவது not, normal not கூடைனா மூணாவது நாட். இதுலேயும் பாருங்கள், செகண்ட் நாட்டில் தான் நான் சொருவுறேன். இந்த மாதிரி இருக்கிற எல்லா வயரையுமே நீங்கள் என்ன பண்ணால் செகண்ட் நாட்டில் சொருவி ஃபினிஷ் பண்ணிடணும். கூடையை ஃபினிஷ் பண்ணிடணும். கூடையை ஃபினிஷ் பண்ணிடுங்க. இதே மாதிரி கீழே வரைக்கும் நம்ம சொருவி கொண்டு வர வேண்டியதுதான். நம்ம கிராஸில் போட்டிருக்கிற சில வயர் மட்டும்தான் கொஞ்சம் லாங்காக இருக்கும். மற்றபடி நம்ம வந்து கூடைக்கு வந்து ஹைட் வந்து கரெக்டாக போட்டிருக்கிறோம். நமக்கு சென்ட்ரு பாயிண்ட்லேருந்து வர்ற வயர் வந்து எப்பயுமே நமக்கு கம்மியாக இருக்கும். கார்னர் டேர்ன் பண்ணுற இடத்துக்கிட்ட வரும்போது உள்ள வயர் வந்து அதிகமாக இருக்கும். அதனால தான் ஒரு சில வயர் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ இதே மாதிரி கீழே வரைக்கும் சொருவிடுங்க. இதே மாதிரி தான் இந்த இதையும் செகண்ட் நாட்டில் சொருவிடணும். இப்படியே நீங்கள் என்ன பண்ணால் கூட ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணிடணும். செகண்ட் நாட்டில் சொருவி ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணிடுங்க. ரைட் அண்ட் லெஃப்ட் ரெண்டு சைடுமே நீங்கள் என்ன பண்ணணும்னா செகண்ட் நாட்டில் சொருவி முடிச்சிடணும். இப்போ நீங்கள் கூடையை ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணிடுங்க. நான் உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணிவிட்டு கூடை எப்படி வந்திருக்குன்றதையும் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், நான் கூடை ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி தான் நமக்கு கூட வந்திருக்குது. நான் பேஸ் பாருங்கள், உள்ளக்க சொருவி இருக்க ஃபினிஷிங் வந்து பக்காவாக சொருவி இருப்போம். இந்த மாதிரி ஹேண்டில் வந்து எப்படி போடலான்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்ப்போம். இந்த கூடையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்றதை எங்களுக்கு ஃபோட்டோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம டைமண்ட் டிசைன் போட்டிருக்கதை கால்குலேட் பண்ணிக்கோங்க. கார்னர் டேர்ன் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி போட்டு முடிச்சுட்டு கார்னர் டேர்ன் பண்ணியிருக்கோம். கார்னர் டேர்ன் பண்ணிவிட்டு ஒரு வயரை உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி 4 நாட் போட்டு முடிச்சிருக்கோம். 4 டைமண்ட் கொண்டு வந்திருக்கிறோம். இதே மாதிரி கொண்டு வந்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.